நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் ரெண்டு பல்லுல நல்லா கொழு கொழுன்னு ஒரு தலையீத்து கிடாரி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குது. நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்ல தரமான கிடாரிங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. என்ன கண்ணு போகிறதுக்கு ஒரு 15 நாள் பக்கம் டைம் இருக்குது அப்படின்னாங்க மாட்டுக்கார தரப்புல வச்சுருக்காங்க. நல்லா யானை குட்டி மாதிரி இருக்குது பாருங்கள். ரெண்டு பல்லுலே கிடாரி இந்த அளவுக்கு நல்லா சூப்பரான குவாலிட்டியில் இருக்குதுன்னா இன்னும் ரெண்டாயிரத்துலலாம் மாடு நல்லா உடஞ்சி கொடுத்து நல்லா சூப்பராக நல்லா தரமான மாடாக அமையுங்க. நல்லா அருமையான வளர்ப்புங்க. நல்ல ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்கனால எல்லா கிளைமேட்டும் கொண்டு போய் அடாப்ட் பண்ணிக்கும். உடனே புக் பண்ணுங்க. நல்ல பொருளாக இருக்குது. மாடு வந்து சூப்பரான குவாலிட்டியில் சுழி தவறலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமான கிடாரின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் 15 நாள் டைம் இருக்கிற பொறுத்ததில் இன்னும் நல்லா மடி எடுக்கக்கூடிய கிடாரியாக இருக்குதுங்க. நல்லா அருமையாக தலைச்சனிக்கே நல்ல ஒரு கறவைத்திறன் வாய்ந்த மாடு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. மாடு இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில் கார்த்திக் என்ற நண்பர் தான் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் வசதியோடு பண்ணி கொடுத்துட்றாங்க. உடனே புக் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட் தமிழ்நாடு பூரா, தமிழ்நாடோ கேரளாவோ ரெண்டு பக்கமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு பல்லுல நல்லா சூப்பரான குவாலிட்டியில் நல்லா ஜம்முன்னு இருக்குது பாருங்கள்.